அனைவருக்கும் வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இப்பொழுது உள்ளபடியே நான் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமா இருக்கேன். நான் மட்டும் இல்ல, நாட்டு மக்களே அந்த மனநிலையில தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த நாடு அடிப்படை கட்டமைப்பிலும் பொருளாதாரத்திலையும் இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்பதற்கு காரணமாக இருந்தது பசி பஞ்சம், பசி பட்டினி போக்கி இந்த நாட்டை பொருளாதாரத்தில், தொழில்துறையில், இன்னும் சொல்ல போனால் கல்வியில், அனைத்து தொழில் துறைகளிலும் முன்னணி மாநிலமாக கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படியாப்பட்ட இயக்கம் இந்த ஆட்சியை இழந்து ஏறக்குறைய பத்து ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன. இப்பொழுது பத்து ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் அறுதி பெரும்பான்மை பெற்று மக்களுடைய பேராதரவை பெற்று ஆளுங்கட்சியாக நாட்டை வழிநடத்தக்கூடிய பொறுப்பிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்திருக்கின்றது. இதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதில் யாருக்கும் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. பத்தாண்டு கால பத்தாண்டு காலமாக கழக தலைவர் கலைஞர் அவர்கள் உடல்நிலை குன்றியிருந்த போது இந்த பொறுப்பை எடுத்துக்கொண்ட தளபதி ஸ்டாலின் அவர்கள் இரவு பகல் பாராது அல்லும் பகலும் உழைத்து பல நெருக்கடிகளுக்கு மத்தியிலே, பல சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே இரவு பகல் பாராமல் உழைத்து அரும்பாடுபட்டு உழைத்து இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலிலே ஒரு சதவீத வாக்கு வாக்கில் ஆட்சியை இழந்தார். அதற்கு காரணமாக இருந்தவர் இந்திய பிரதமர், பாசிச பாஜகவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவர் காலையில பத்தரை மணி பதினோரு மணிக்கே ஜெயலலிதா அம்மையாருக்கு வாழ்த்து சொன்ன காரணத்தினால் அதிகாரிகள் நூறு ஓட்டு, இருநூறு ஓட்டு, ஐநூறு ஓட்டு உள்ள வாக்கு எண்ணிக்கையை சரியாக எண்ணாமல், தபால் வாக்குகளை எண்ணாமல் தான் தோன்றித்தனமாக முடிவுகளை அறிவித்த காரணத்தினால் அதிமுக ஆட்சி பொறுப்பை ஏற்றது. ஆனால் பொறுப்பான எதிர்க்கட்சியாக இருந்ததோடு மட்டும் அல்லாமல் இந்த கொரோனா பெருந்தொற்று காலமாக இருந்தாலும் சாதாரண காலமாக இருந்தாலும் மக்களுக்காக தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் தலைவரும் அதன் தொண்டர்களும் அதன் முன்னணியிலும் தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருந்திருக்கின்றார்கள். குறிப்பாக நான் முன்னரே குறிப்பிட்டு சொன்னதைப் போல திராவிட முன்னேற்றத்தின் தலைவர் கலைஞர் மறைவிற்கு பின்னர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தளபதி ஸ்டாலின் அவர்கள் இரவு பகல் பாராமல் அல்லும் பகலும் உழைத்து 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 இந்த மக்களை விழிப்படைய செய்து தொண்டர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த மாபெரும் வெற்றியை அறுவடை செய்து உள்ளார்கள். இது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அவருடைய தனி முயற்சியின் காரணமாக, உழைப்பின் காரணமாக இந்த வெற்றியை ஈட்டியுள்ளார்கள். அவர் தயாரித்த தயாரிப்பு பணிகள், அதற்காக எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அளவில் அடங்காது. அவ்வளவு கடின உழைப்பின் காரணமாக இந்த வெற்றியை பெற்றெடுத்து உள்ளார்கள். அறுதி பெரும்பான்மையுடன் தனிப்பெரும் கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள் கழகத்தின் தலைவர் அவர்கள். எந்த காரணத்தை முன்னிட்டும் மக்களுக்கான ஆட்சியாகவே இது இருக்கும் என உத்தரவாதம் அளித்து உள்ளார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை சொல்வதை தான் செய்வோம், செய்வதை தான் சொல்வோம் என்ற தாரக மந்திரத்தின்படி மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்ற அண்ணா அண்ணாவின் பொன்மொழிக்கு ஏற்ப மக்களுக்காக, மக்களை சமநிலைப்படுத்துவதற்காக தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் உழைக்கும், அதன் தலைவர் உழைப்பார் என்ற நம்பிக்கை, பெரும் நம்பிக்கையில் நம்பிக்கையுடன் வாக்களித்து வெற்றி பெற செய்துள்ளீர்கள். உங்களுடைய நம்பிக்கை என்றும் வீண் போகாது. அதே சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நேரம், காலம் என்பது மிக மிக தமிழகத்திற்கு நெருக்கடியான காலத்திலும் நேரத்திலும் ஆட்சி பொறுப்பை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கிறது. அப்படி இருந்தாலும் அந்த காரணத்தை சொல்லி தன்னுடைய கடமையை திராவிட முன்னேற்ற கழகம் என்றுமே தட்டி கழிக்காது என்பதை நான் உறுதியாக இங்கு சொல்வதற்கு கடமைப்பட்டு இருக்கின்றேன். பல தாக்குதல்கள் மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், கடவுளின் பெயரால் வஞ்சகர்கள் பல அவதூறுகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கட்டவிழ்த்து விட்டார்கள். இது இந்துக்களுக்கு எதிரான இயக்கம், சாமி கும்பிடுறவங்களுக்கு எதிரான இயக்கம், குடும்ப கட்சி என்று பல அவதூறுகளை, பல முனை தாக்குதல்களை மத்திய அரசாங்கத்தின் சார்பாக, மாநில அரசாங்கத்தின் சார்பாக கட்டவிழ்த்து விட்டார்கள். இருந்தாலும் அனைத்து தடைகளையும் தாண்டி உங்களுடைய பேராதரவுடன் இன்று திராவிட முன்னேற்ற கழகம் கம்பீரமாக அறுதி பெரும்பாலான வெற்றி பெற்று எழுந்து நிற்கின்றது. அது மக்களுடைய ஏகோபித்த ஆதரவின் காரணமாக இந்த வெற்றி கிடைத்துள்ளது என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. உங்களுடைய நம்பிக்கை, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வைத்துள்ள நம்பிக்கை, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மீது வைத்துள்ள நம்பிக்கை நிச்சயமாக வெற்றி பெறும். திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையிலே சொல்லிய அனைத்தும் படிப்படியாக நிறைவேற்றப்படும், செயல்படுத்தப்படும் என்பதில் ஒரு சாதாரண தொண்டனாகவே இருந்து நான் உங்களுக்கு உத்தரவாதமும் உறுதியும் அளிக்கின்றேன். ஏழாம் தேதி என்னுடைய தலைவர் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்க இருக்கின்றார்கள். அனைவரும் அவரை மனதார நீங்கள் எப்படி வாக்களித்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்தீர்களோ அதே போல அதே போல அவரை மனதார வாழ்த்தி அவரை வாழ்த்தி நல்லாட்சி நடைபெற ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.